வணக்கம். அணிப்புகழ் 1800 442வது புகழாகும். தணிகை மலை இறைவனுடைய பண்ணாகும். தானத்த தனத்தனம் தானத்த தனத்தனம் தானத்த தனத்தனம் தனதான காலத்தை கணித்திடும் பீடுற்ற தரத்தினின் காதற் பெற்றகத்தெழும் பணிவோடு காசு பொற்பொருட்களின் பேரிச்சை தவிர்த்துறும் காலுற்ற சுகத்தறிந்தளவோடு கோலத்தை படைத்திடும் சில சொற்கடக்கவும் கோபத்தில் செனித்திடும் சிறியோரின் கூடத்தில் கிடக்கவும் கோதைக்குள் சிறக்கவும் கோடற்றி புவித்திரிந்தழிவேனோம். சூலத்தை கரத்தினின் சாதிக்க பிடித்திடும் சோதிப்பொற் சிவர்க்கரும் புதல்வோனே. சூடத்தின் சுடற்கொழும் தோடுற்று துதித்திடும் தூய பத்தரு கரும் தனிவேலாம் தூய பத்தரு கரும் தனிவேலாம் சேலத்து கனிப்பழம் போலுற்ற குரத்தியும் சேர பொற்றினை புனம் திரிவோனே. தேவர்க்கு துயர் தரும் சூரர்க்கு பலப்படும் தேகத்தை கிழித்திடும் பெருமாளே தேகத்தை கிழித்திடும் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கென்று இறங்கி வா முருகா.